எடப்பாடி டெல்லியிலிருந்து திரும்பி வந்துட்டார். அமித்ஷாவை போய் பார்த்துருக்காரு. அவர் கூட வேலுமணி அந்த மாதிரி ஒரு 2-3 பேர் போய் அமித்ஷாவை பார்த்து பேசிட்டு வந்திருக்காங்க. என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத அவங்க வெளியில் ஓப்பனாக சொல்லலை, வெளிப்படையாக பேசவில்லை. ஆனால் நமக்கு கிடைத்த செய்தி ஒரு 1-2 செய்தி கிடைச்சிருக்கு. என்னென்னா, பாஜகவுடன் கூட்டணியை தொடர்வது அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒத்துக்கிட்டு சில கண்டிஷனை போட்டிருக்காங்க, நிபந்தனைகள். முதல் நிபந்தனை, annamalai bjp தலைவராக தமிழ்நாட்டில் தொடரக்கூடாது அப்படிங்கிறத முதல் கண்டிஷனாக போட்டிருக்கிறதா செய்தி வந்துருக்கு. டிவிகள்லேயே தொலைக்காட்சியிலேயே இந்த செய்தி வந்துருச்சு. ஸோ annamalai, ஏன்னா நம்ம வேணும்னே annamalaiயை தாக்குறதுக்காக சொல்கிறோன்னு annamalai நினைப்பார், அதுக்காக சொல்கிறேன். தொலைக்காட்சியிலெல்லாம் வந்துருச்சு. முதல் கண்டிஷன், annamalai இங்கே தலைவராக தொடரக்கூடாது. ஆனால் நம்மளுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா அது சரியான கருத்து. காரணம், அதிமுக தொண்டர்கள் அனைவரும் annamalaiயை எதிரியாக நினைக்கிறார்கள். அவரை தலைவராக வச்சுட்டு இருந்தால் அது bjpக்கு அதிமுக ஓட்டு விழுகாது. அதனால் அவரை வேறு எங்கேயாச்சும் மாற்றிக்கோங்க, நேஷ்னல் தலைவராக, அகில இந்திய தலைவராக கூட போட்டுக்கோங்க, இல்லை கவர்னராக எங்கேயாச்சும் போடுங்க, இல்லை முக்கியமான பதவியை கொடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் ஜெயிக்கணும்னா வேறு ஒரு தலைவரை போடணும். அதுதான் எங்களுடைய கருத்து. அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஹெச் ராஜாவாக இருந்தால் பரவாயில்ல, தமிழிசை சவுந்தரராஜனாக இருந்தால் பரவாயில்ல, வானதி சீனிவாசன் யார் வேணாலும் இருக்கலாம், இல்லை பொன்னார், பொன் ராதாகிருஷ்ணன், அவங்கெல்லாம் கொஞ்சம் அமிக்கபிளாக போவாங்க, அனுசரித்து போவாங்க. நான் தான் பெரிய ஆள், bjpக்கு 25% ஓட்டு இருக்குன்னு ஒரு இதுவாக பிரமையில் வந்து அவங்கெல்லாம் நடக்க மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. அத்துடன் அந்த அதிமுக தலைவர்களையெல்லாம் ரொம்ப கொச்சப்படுத்தி பேசிட்டார் annamalai, அது குறிப்பாக ஜெயலலிதாவெல்லாம் கொச்சப்படுத்தி பேசிட்டார். அதனால் அவர்களெல்லாம் மனம் புண்பட்டு இருக்காங்க. கூட்டணி நல்லா ஒழுங்காக தொடரும்னா அவங்க கேட்ட இந்த கண்டிஷன் நமக்கும் சரியானதாகத்தான் படுகிறது. அதாவது annamalaiயை தமிழ்நாடு பாஜக தலைவரிடம் பதவியிலிருந்து மாற்ற வேண்டும். மாற்றி தேர்தலை எதிர்கொண்டால் அதிமுகவுக்கும் bjpக்கும் கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகும். கெமிஸ்ட்ரினா உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு தொண்டர்களுக்கும் இடையே வந்து சரியான ஒரு இது உருவாகும், மனநிலை உருவாகும். அதனால் இவங்க எடப்பாடி சொன்ன இந்த முதல் கண்டிஷன் சரியான கண்டிஷன், அது நல்லதுக்கு தான், bjp அதிமுக கூட்டணிக்கு அது நல்லது அப்படிங்கிறது முதல் கருத்து. அடுத்து அவர் என்ன சொல்லியிருக்காங்க எடப்பாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம என்ன பார்க்கணும், ஓட்டு சதவீதத்தை பார்த்தா அதிமுக தான் bjp விட அதிக சதவீதம். நீங்கள் சும்மா இதெல்லாம் பண்ணக்கூடாது. 7% தான் பாஜக, 14% 15% வாங்கினீங்கன்னா அதெல்லாம் பாமக இதெல்லாம் இருக்குது. எப்போவும் உங்களுக்கு 7% 8% இந்த சீமானுக்கு இருக்கிறது தான் இது. அதுக்கு மேலே நீங்கள் வந்து இல்லை எனக்கு அதிகம் இருக்கா அதிகம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு கற்பனையில் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் அவர் என்ன சொல்லிட்டாங்க, அதிமுக தான் பெரிய கட்சி, அதிமுக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதிமுக தலைமையில் கூட்டணி, சீட்டுகளை அதிமுக தான் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக தலைமையில் கூட்டணினா அவங்க தான் எத்தனை சீட்டு ஒவ்வொருத்தருக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லணும். பாஜக வேணுமானால் இல்லை எங்களுக்கு அதிகம் வேணும்னு சொல்லி நீங்கள் பேரம் பேசலாம். ஸோ இதுவும் மூன்றாவது கண்டிஷனும் சரியான கண்டிஷன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் அண்ணாமலையாக இருந்தால் எனக்கு 117 கொடு, நீ 117 கொடுத்துக்க அப்படிம்பாரு. பூத்துக்கே ஆள் இல்லை உங்களுக்கு. நான் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காது, பூத்துக்கே ஆள் இல்லை. எனக்கு கிடைச்ச பல செய்திகளில் நிறைய பூத்துக்குள்ள பாஜகவுக்கு பூத்து ஏஜென்ட்டுங்களே இல்லை. இன்னும் உள் கட்டமைப்பு, கட்சி கட்டமைப்புகளை நீங்கள் ஒழுங்காக பண்ணலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்துக்கிட்டு அவங்க சொல்லக்கூடிய அளவு சீட்டை குறைச்சி தான் போன தடவை 20 வாங்கினீங்க, இந்த தடவை வேணால் கூட 5 கேட்கலாம், இல்லை 10 கேட்கலாம். எனக்கு 80 கொடு 100 கொடுன்னு கற்பனையில் எங்களுக்கு ரொம்ப செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி பேசாதீங்க. அது கூட்டணிக்கு நல்லதல்ல. ஏன்னா நான் எடப்பாடியை சப்போர்ட் பண்ணி பேசலன்னு நினைக்காதீங்க. எடப்பாடியை திட்ட போகிறேன், அடுத்து இப்போ இது முடிச்சுட்டு அவரை திட்ட போகிறேன். அதுக்கு தான் இப்போ முதல்ல நல்ல விஷயத்தை சொல்லிடுறேன். அதனால் பாஜகவுக்கு இதில் வந்து உங்கள் தகுதிக்கேற்ப தான் நீங்கள் சீட்டை கேட்கணும், இல்லைன்னா கூட்டணி இதாகாது. ஏன்னா annamalai கேட்குற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த கூட்டணியை கெடுத்து விடுற மாதிரி பண்ணுறாரு. அப்படின்னா திமுகவுக்கு ஆதரவாக, திமுகவுக்கு மறுபடியும் ஜெயிப்பதற்கு உதவி செய்கிறாரோங்கிறது வருது. நடக்க முடியாததெல்லாம் சொல்கிறாரு. எனக்கு ஈக்குவலாக கொடுக்கணும், நாங்கள் அவ்வளோ பண்ணிட்டோம் இவ்வளோ பண்ணிட்டோன்னு. உண்மை இதுதான் எங்களுக்கு கிடைச்சது. பூத்துக்கே ஆள் இல்லை பல தொகுதியில். அதனால் நீங்கள் அதெல்லாம் இது பண்ணாதீங்க. சிறுபான்மையினர் 10-12% மறந்துடுங்க உங்களோட கூட்டணி சேர்ந்தா. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். எனக்கு தான் கொடி கட்டி பறக்குது, நான் தான் இது பண்ணி பார்த்தீங்கல்ல எத்தனை இதில் டெபாசிட் போச்சு. இதில் பார்லிமெண்ட்டு தேர்தலில். அதனால் அவர்கள் கேட்கும் அடுத்தது, அதிமுக கேட்கும் அடுத்ததும் சரியான விஷயம். தொகுதியை அவங்க தான் இது பண்ணணும். அவங்க கொடுக்குற தொகுதியை நீங்கள் வாங்கணும். இல்லைன்னா பாஜக தனியாக நில்லுங்க, ஒரு தொகுதியிலையாச்சும் ஜெயிச்சு காமிங்க. டெபாசிட் வாங்குறீங்களான்னு பாருங்கள், கன்னியாகுமரியும் கோயம்புத்தூர்லேயும் தவிர பாருங்கள். உங்களுடைய உண்மையான பலம் இதுதான். கோயம்புத்தூர்லேயும் உங்களுக்கு நாகர்கோவில்லையும் தான் உங்களுக்கு விழும். மற்றது தென் சென்னையில் கூட நீங்கள் டெபாசிட்டு, டி நகர்லாம் டெபாசிட் வாங்குறது கஷ்டம் அப்படிங்கிறது தான் அடுத்தது. அதனால் அவங்க கொடுக்குற தொகுதியை நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர்கள் கேட்பது சரியான விஷயம்.